எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் நம்பிக்கையுடன் மீடியேட்டர் குமார். இப்போது நம்ம பார்க்குற வீடு ஒரு லோ பட்ஜெட் வீடுங்க.
ரொம்ப பெருமைப்பட்டு சொல்றேன்.
இப்போ வாடகை வீட்டுலேருந்து சொந்த வீட்டுக்கு வந்துட்டீங்க.
வாடகை வீட்டுல சொந்த வீடு வந்து இப்ப மூணு வீடு வாங்கிட்டோம்.
கிழக்கு திசையில் அற்புதமாக அமைஞ்சிருக்கிற இந்த வீடு புது வீடுங்க. நம்ம பால் பண்ணை பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. நாற்பது லட்சங்க. சரிங்களா? ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடுங்க. அதாவது புது வீடு. இன்றைக்கி இதில் போட்டிருக்க மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல் தாங்க. அற்புதமான ஒரு பிராண்டட் மெட்டீரியல் தான் போட்டிருக்காங்க மெட்டீரியல் தான் போட்டிருக்காங்க. டேங்கிலேருந்து இங்கே பாருங்கள், கிரைனைட்டு, டைல்ஸு எல்லாமே பக்காவாக ஃபினிஷிங் ஆகி இந்த அற்புதமான ஒரு ரேட்டுக்கு இன்றைக்கி வீடு இல்லைங்க. நாற்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அதை கூட உங்களுக்கு வந்து நான் நேரடியாக உட்காந்து உங்களுக்கு பேசி ரேட்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல். எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சொந்த யூஸ்க்கு நீங்கள் கட்டினா எப்படி இருக்குமோ அப்படி தான் இந்த பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்தந்த ரூம் இங்கே எங்கே இருக்குதுன்னு சொல்கிறத விட நம்மளுடைய உழைப்பு நேர்மையை பற்றி உங்கள்கிட்ட நம்ம சொன்னால் தான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இதாங்க கிச்சனு. பூராமே டைல்ஸ். நீங்கள் வந்து புகை அடைஞ்சால் கூட ஒரு தொடச்சிக்கலாம். அந்தளவுக்கு இவங்க வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. கிரைனைட்டு ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸு ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு தேவையான எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடுங்க. சரிங்களா? அற்புதமான ஒரு வீடு. இன்றைக்கி ஜங்ஷன் பேக் சைடெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேண்டு பயங்கர வேகமாக போயிட்டுருக்கு. பெட்ரூம் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமுங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இது மேலே ஒரு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமு. எல்லாத்துக்கும் வென்டிலேஷனுக்கு, அதாவது காத்தோட்ட வசதிக்கு இது பாருங்கள் டாய்லெட் தாங்க. ஆனால் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஒரு நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. அற்புதமான ஒரு வீடுங்க இது. லோ பட்ஜெட் வீடுங்க. மேலே ஒரு பெட்ரூமு, அதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன் பாருங்கள். இதை மிஸ் பண்ணாதீங்க. அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. சொந்த வீட்டில் உட்காரணும், வாடகை கட்டி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? வாங்க, உங்கள் லோன் வசதி, உங்களுக்கு லோன் வசதி உண்டுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து எலிஜிபிள் இருந்தால் போதும். நாங்கள் எந்த பேங்கில் இருந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துருவோம். மொட்டை மாடியில் பாருங்கள், ஒரு பெட்ரூமுங்க. சரிங்களா? அழகான ஒரு சூப்பரான குடும்பம் அற்புதமாக வசிக்கிறதுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இந்த வீட்டில் இருக்குங்க. தண்ணி வசதி முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியது முறையாக எங்களை வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுனா போதுங்க. உங்களுக்கு நம்பிக்கையாக நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம். வாங்க.